ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி, பாப்பாத்தி அம்மன், அங்காள பரமேஸ்வரி துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய மனதார நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். Srivari Astro உங்களுடைய ஆஸ்ட்ரோ சஃப்னா பேசுகிறேன். வக்ர பயிற்சி, இந்த சனி வக்ர பயிற்சினா என்ன அப்படின்னா இங்கிலீஷில் சாட்டன் ரெட்ரோகிரேட் டிரான்சிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சனி பயிற்சி ஆகும்போது சில பேருக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது மாதிரி வக்ரம் அப்படின்னா என்னன்னா பின்னோக்கி செல்லுதல் அப்படின்னு அர்த்தம். பின்னோக்கி நான் பலன்களை கொடுக்கக்கூடாது. இப்போ ஒரு ஏழரை ஒருத்தவங்களுக்கு எட்டாம் இடத்து சனி நடக்குது அப்படின்னா ஏழாம் இடத்து சனியாக அது உங்களுக்கான பலன், அந்த எட்டாம் இடத்து சனி பலனை கொடுக்காம பின்னோக்கி திசையில் பயணிப்பார். அதுதான் சனி வக்ரம். சனி வந்து உங்களுக்கு எப்படிப்பட்ட துன்ப நிலைகளை ஒரு சில ராசிக்காரங்களுக்கு கொடுத்துருப்பார். அது யாருடைய சனிக்கும் ஒரு தண்டிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு அப்படின்னா அதுலேருந்து தப்பிக்க முடியாது. அதே மாதிரி அவர் மாதிரி கொடுப்பவரும் அல்ல, அவர் மாதிரி கெடுப்பவரும் அல்ல அப்படிங்கிறது தான் விதி. சிவனாக இருந்தால் என்ன, யமனாக இருந்தால் என்ன, யாராக இருந்தால் என்ன, சனி தண்டனையிலேருந்து தப்பிக்க முடியாது. பட்ட சனி அப்படிங்கிறது ஒரே ஒரு தீர்ப்பு, ஒரே ஒரு நீதி அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. அந்த சனி பயிற்சியில் யாருக்கெல்லாம் நம்மளுக்கு சாதகமாக இருந்துச்சோ அவங்களுக்கு சில பாதகங்களும் பாதிப்புகளும், யாருக்கெல்லாம் நன்மைகள் இருந்துச்சு, யாருக்கெல்லாம் கெடுதல்கள் இருந்தது, யாருக்கெல்லாம் பாதிப்பு இருந்தோ அவங்களுக்கு இப்போது சில நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இப்போது சனி வக்ர பயிற்சி கொடுக்கும். கஷ்டப்பட்ட கஷ்டப்பட்டுட்டேங்க, இனிமே வந்து வருகின்ற வக்ர பயிற்சியாவது எனக்கு ஏதாவது நல்லது பண்ணுமா அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்காரங்களும் காத்திருக்கக்கூடிய அந்த நிலை எனக்கு புரியுது. அதே மாதிரி இந்த சனி வக்ர பயிற்சி உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்குமா கெடுபலன்களை கொடுக்குமா அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக ராசி ரீதியாக உங்கள் நட்சத்திர ரீதியாகவும் உங்களுடைய தசா புத்தி இருப்பை பொறுத்தே அந்த பலன்கள் அமையும் அப்படிங்கிறது உண்மை. இந்த சனி வக்ரம் தசாபுத்தி ரீதியாகவும் சொல்லும் போது மிகப்பெரிய நல்ல பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக நேரடியாக கொடுத்து விடுவார் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். பட்ட இந்த சனி வக்ரம் எப்போங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜூன் இருபத்தி ஒம்போதுலேருந்து நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் தன்னுடைய ஜூன் இருபத்தி ஒம்போதில் சொந்த ராசியான கும்பராசிலே நடக்க போகிறது அந்த சனி வக்ரம். அதுக்கு எதிர் திசையில் தன்னுடைய நவம்பர் பதினஞ்சு வரை கும்பத்தில் வக்ர நிலையிலே பயணிப்பார் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். பட்ட சூழ்நிலையில் சில ராசிக்காரங்க சனி பகவான் சிறப்பு அருள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசிக்காரங்களுக்கு வேலை மற்றும் வியாபாரத்தில் எப்படிப்பட்ட பதவி உயர்வா, சம்பள உயர்வு அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது முழு விவரமாக நாற்பது நாட்கள் பயணிக்கக்கூடிய இந்த கும்பராசியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஆரம்பித்த இந்த பயணமானது இப்போது ரெட்ரோகிராட் வக்ர நிலையில் பின்னோக்கி செல்ல போகிறார். அதனால் வருகின்ற போகிறது சனி வக்ரமாக தான் அது தாக்கம் அனைத்து ராசிக்கும் காணப்படும். அது மாதிரி ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அது பொற்காலமாக மாறக்கூடிய ஸ்தான பிராப்தம் இருக்குது. மேலும் நிதி நிலைமை நல்ல உயர்வு, தொழிலில் முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். தனுசு ராசிக்காரங்களுக்கும் ஜூன் முப்பதாம் தேதி நடக்க உள்ள சனி வக்ர பெயர்ச்சி தனுசு ராசிக்கு எதிர்பார்க்காத பலன்கள் அனைத்தும் கிடைக்கப் போகிறது. இதில் யாருக்கெல்லாம் லாபம், யாருக்கெல்லாம் பிரச்சனைகள் அப்படிங்கிறது தசாபுத்தி ரீதியாகவும் நான் சொல்ல இருக்கிறேன். அவ என்னென்ன பலன்கள் என்று அப்படி முக்கியமாக பார்க்கலாம். உங்களுக்கு தூக்கத்தில் பிரச்சனை இருக்கலாம். அகலக்கால் வைக்கக்கூடாத நேரத்தில் அகலக்காலை வச்சு தூக்கத்தையும் இழந்துட்டீங்க. வாகனங்களில் செல்லும் போது கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்குது. இதனால் ஆரோக்கிய பிரச்சனைகள் அப்படிங்கிறதும் சில இடத்துல ஏற்படலாம். அதனால் உங்களுக்கு பின்வரும் பாதக பலன்களும் ஏற்படலாம். அப்பாவுடன் அந்த குடும்ப உறவு சிக்கலில் இப்போ அதிகமாக முன்னிறுத்தி கொண்டு பிரச்சனையை கொண்டு வரும். அப்பாவுடன் குடும்ப உறவில் சிக்கல் ஏற்படும். வாயை கொடுத்து மாட்ட வேண்டாம், சண்டைக்கு செல்ல வேண்டாம், யார் மனசையும் புண்படுத்த வேண்டாம், யோசித்து முடிவெடுங்க. கிட்னி போன்ற பிரச்சனைகள் இப்போது ஏற்படலாம். மனநலனில் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படும். எவ்வளோ பணம் வந்தாலும் நிம்மதி இல்லாத நிலை அப்படிங்கிறது இப்போது இருக்கலாம். அப்படிங்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக கடந்த கூடிய கடக்கக்கூடிய சனி வக்ரமாக இது தனுசு ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக உண்டாகும். இந்த தனுசு ராசி பூராட நட்சத்திரம், அதாவது தனுசு ராசியில் மூணு நட்சத்திரங்களை உள்ளடக்கியது. மூலம், பூராடம், உத்திராடம் அப்படின்ற மூணு நட்சத்திரம். மூலத்துக்கு கேது திசை ஆரம்ப திசையாகவும், பூராடத்துக்கு சுக்கிர திசையும், புத்திராடமுக்கு சூரிய திசையும் ஆரம்ப திசையாக வருது. இந்த திசை காலங்களில் கேது திசையாக இருப்பின் ஒரு சில பேருக்கு உடல்நிலை சோர்வு பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக கொடுத்துரும். இந்த நேர காலகட்டத்தில் உங்கள் அம்மாவுக்கோ உங்கள் அப்பாவுக்கோ ஒரு சில தொந்தரவுகளை நீங்கள் குழந்தை பருவத்தில் கொடுப்பீங்க. முதியோர் பருவத்தில் உங்கள் பிள்ளைங்கள் பிள்ளைங்களுக்கு ஒரு சில பாதகங்களை நீங்கள் கொடுக்க க இந்த விஷயத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். உடலும் மனமும் ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடியதாக இந்த கேது திசையில் இருக்கும். அடுத்தது சுக்கிர திசை தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது ஆறுக்கும் பதினொன்றுக்கும் உடைய திசை, ஆறுக்கும் பதினொன்றுக்கும் உடையவர் சுக்கிரன். அந்த சுக்கிர திசையில் இவங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை கொடுப்பார். அதனால் நோய், எதிரி, கடன் அப்படிங்கிறதுல ஏதாவது ஒன்று கொடுத்து ரொம்ப மிகப்பெரிய பிரச்சனையும் இந்த சுக்கிர திசையில் கொடுப்பார். சுக்கிர திசை யோகமாக திசை அப்படின்னா எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாகவும், படிப்பில் பெரிய ம ஒரு ஈடுபாடு இல்லைன்னா கூட மற்ற எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்துலேயுமே ரொம்ப மிகையாக படிக்கிறதுல ஃபஸ்ட் ரேங்க் வருவீங்க. இல்லை அப்படின்னா எக்ஸ்ட்ரா கரிக்குலம் ஆக்டிவிட்டீஸில் ரொம்ப மெடல்ஸ், கோப்ஸ், கப்ஸ் எல்லாமே வாங்குவீங்க.
அதே மாதிரி ஸ்போர்ட்ஸில் மிகப்பெரிய முன்னிறுத்தி மிகப்பெரிய ஆளாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் பிரகாசிப்பீங்க. சில பேர் டான்சஸ்ஸு, ஒரு ஆக்டிங்கு, இது மாதிரி சில விஷயங்ஸ் எல்லாமே இப்போ சுக்கிர திசையில் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு கை கொடுக்கும். அதாவது சினிமா துறையை பயன்படுத்திக்கிறவங்களுக்கு சினிமா துறையிலையும் ஒரு சில வாய்ப்புகள் கிடைக்கும். சுக்கிர திசையில் இருபத்தஞ்சி வயசுக்குள்ளேயே சில பேர்த்துக்கு இருக்கிறதுனால இது மிகப்பெரிய ஒரு உச்சாணிக்கு உங்களுக்கு கொண்டு போகணும். சில பேருக்கு வெளிநாடு பயணங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். சூரிய திசை அப்படின்னு சொல்லும் போது இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக சனி வக்ரத்தில் இருந்தாலும் பெரிய பாதிப்புகளிலேருந்து உங்களுக்கு இது பண்ணணும். அதான் அரசாங்க வேலைகளில் ஒரு சில விஷயங்களில் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சாலும் அது மெனக்கெட வேண்டியதாக இருக்கும். சில சில பிரச்சனைகள் மன அழுத்தத்தை கொடுக்கும், மன குமுறல்களை கொடுக்கும். அதனால் இந்த சூரிய திசையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த சூரிய திசை ஒம்பது குடையவர் அப்படிங்கிறதுனால குலதெய்வ வழிபாடு பண்ணுறது, பூர்வீக சொத்துனால ஒரு சில இடைஞ்சல்கள் வருது, டாக்குமெண்டேஷனில் பிரச்சனை வர்றது போன்ற விஷயங்கள் நடக்கலாம். அடுத்தது சந்திர திசை எட்டு கூடையவர் திசை அப்படிங்கிறதுனால ஒரு ஆகாத திசையும் தனுசு ராசிக்காரங்களுக்கு சொல்லலாம். இந்த சந்திர திசை அப்படிங்கிறது தாயார் வழியில் ஒரு சில பிரச்சனைகள், வம்புகள், வழக்குகள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். இந்த சந்திர திசையில் நீங்கள் நல்லா படித்து முடிப்பீங்க. சில பேர் நல்ல ஒரு பொசிஷனுக்கு வருவீங்க. வெளிநாடு செல்லக்கூடிய, வெளியூர் செல்லக்கூடிய, வேற்று மதத்தினரோட பழக்க வழக்கங்கள்னால் லாபத்தை பெறக்கூடியதாகவும் சில பேருக்கு இந்த காலகட்டத்தில் அமைஞ்சே தீரும். இருந்தாலும் மாற்று பலன் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. செவ்வாய் திசை. அடுத்தது செவ்வாய் திசை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐந்துக்கும் பன்னெண்டுக்கும் உடையவர் செவ்வாய் அப்படிங்கிறத சில விரயங்கள் ஏற்படும். ஆனால் புத்திர வழியில் புத்திர பாக்கியமே இல்லாதவங்களுக்கு லேட் ஒரு லேட்டாக தாமதமாக கிடைக்கக்கூடிய பிறப்பு அதுங்கிறது இருக்கும். சில பேருக்கு லேட் மேரேஜ் ஆகும். நல்ல சொத்து சுகங்களோட வாழக்கூடிய ஸ்தான பிராப்தம் இருக்குது. விரயத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய திசையும் இதுதான். ராகு திசை இது வந்து உங்கள் ஜனன கால ஜாதகத்தில் யோக ராகுவா அவயோக ராகுவான்னு முதல்ல பார்க்கணும். யோக ராகுவாக இருந்தால் பிரம்மாண்ட வளர்ச்சியை இந்த காலகட்டத்தில் கொடுத்துரும். அவயோக ராகுவாக இருந்தால் அசிங்கம், அவமானம் அப்படிங்கிறது மைனஸ் ஜீரோ கொடுக்காது, மைனஸில் போயிடும். அந்த மாதிரி வாழ்க்கை முறையை ராகு திசை கொடுத்துரும். கடன், வம்பு, எந்த பக்கம் திரும்பினாலும் பிரச்சனை, துக்கம், தூ துயரம் அப்படிங்க விரிவு அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துரும். நன்மையான ராகுவாக இருந்தால் மிகப்பெரிய உச்சாணிக்கு அது கொண்டு கூட காத்திருக்கிறது. அப்போது ராகு திசை மட்டும் உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தை பார்த்தால் மட்டுமே வெரிஃபை பண்ண முடியும். இதுக்கு ஜோதிட ஆலோசனைக்கு என் நம்பருக்கு கால் பண்ணலாம். குரு திசை அப்படின்னா உங்களுக்கு குரு திசை உங்களுடைய ராசியாதிபதி மற்றும் நாளுக்குடையவர் அப்படின்னு சொல்லலாம். அப்படிங்கும்போது சொத்து சுகங்கள், நல்ல குடும்ப வாழ்க்கை, நல்ல மேன்மை அப்படிங்கிறது கிடைக்கும். சனி திசை அப்படிங்கிறது வந்து ரெண்டுக்கும் மூணுக்கும் உடைய திசைன்னு பெரிய நலனை கொடுக்காத திசை தான், பெரிய நன்மையை கொடுக்காத திசைன்னு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதனால் ஜாக்கிரதையாக அந்த காலகட்டத்தை கடத்தணும். உடல் அளவிலையும் மனதளவிலையும் தைரியத்தை வளர்த்துக்கணும். புதன் திசையாக இருக்கும்போது ஒரு சில பாதகங்களை கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஏழுக்கும் பத்துக்கும் உடைய திசை அப்படிங்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளே ஒரு சில ஆரோக்கிய குறைபாடு அப்படின்ற போன்ற விஷயங்கள் நடக்கும். உங்களுக்குள்ள பிரச்சனைகள் ஏற்படும். கடன் வழக்கு வம்பு தொழிலில் ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படுத்தக்கூடும். இந்த தனுசு மூல பூராடம் உத்திராட நட்சத்திரத்துக்காரங்க வழிபாடாக ஆஞ்சநேயர் வழிபாடும் ராகவேந்திர வழிபாடும் நீங்கள் பண்ணிக்கோங்க. வியாழக்கிழமை குலதெய்வ வழிபாடு இன்றியமையாதது. தனுசு ராசி மூல பூராட உத்திராட நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியமும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் ஸ்ரீவாரி பெருமாளை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். நன்றி.